நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது S G T second grade teachers appointment exam, S G T exam paper one. இந்த தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் வழங்கக்கூடிய பகுதி, இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு எக்ஸாம் டேட் நம்மளுக்கு நன்காக தெரியும். ஜூலை இருபத்தி ஒன்று, ஜூலை இருபத்தி ஒன்று சண்டே இந்த தேர்வானது நடைபெறும். இந்த தேர்வானது ஓஎம்ஆர் பேஸ்டுல இந்த தேர்வானது நடைபெறும் சொல்லி டிஆர்பி ஆனது அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு மாத காலம். இந்த ஒரு மாத காலம் நம்ம செய்ய வேண்டிய தகவல். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மாத காலத்துல நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை எந்த அளவுக்கு நம்ம உருவாக்கி நம்ம கடினப்படுறோமோ அது நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பள்ளியில நம் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பானது உருவாக்கப்படும். ஆகவே இந்த ஒரு மாத கால பயிற்சியாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மூன்று விதமான தகவல்கள் உங்களுக்கு வழங்குறோம். ஒன்று, திருப்புதல் தேர்வு. திருப்புதல் தேர்வுன்னு சொல்லும்போது நீங்க இதுவரைக்கும் படிச்சிருக்கக்கூடிய பகுதியே போதுமானது. இனிமே நீங்க புதியதாக படிக்க வேண்டாம். அடுத்து ரிவிஷன் கொடுத்து படித்ததை நம் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு. சோ ஒவ்வொரு பாடத்தையுமே எப்படி படிக்கணும் அதனை குறித்த தகவலாகவும், இரண்டாவதாக வந்து முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. சோ இது ரொம்ப முக்கியமானது, இந்த முந்தைய ஆண்டு வினா விடை. சோ இது டிஆர்பியோட பேட்டர்ன்ல எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, அந்த வினாக்களை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும், அந்த தகவலையும் நம்ம என்ன செய்யணும் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஒரு மாத காலத்துல. மூன்றாவதாக முழு மாதிரி தேர்வு. ஸோ இந்த முழு மாதிரி தேர்வு நம்ம எழுதும் போதுதான் நம்மளுடைய தவறுகள் வந்து சரியாக கணிக்கப்பட்டு நம்ம என்ன செய்யறோம், அதை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மூன்றுமே இன்றைய ஆசிரியர்களுக்கு சுபிக்குழு வழங்கக்கூடிய முக்கிய தகவல். ஸோ இந்த திருப்புதல் தேர்வு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க. Tamil, English, maths, science, social, அஞ்சுலையுமே முப்பது முப்பது கொஸ்டின். அப்ப எதையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, ஒமிட் பண்ண முடியாது. அப்ப இந்த திருப்புதல் தேர்வு எப்படி நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சப் சப்ஜெக்ட் வைஸா நம்ம கொடுக்குறோம். அது டைம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பருவம் வாரியாக first time, second time, third time சொல்லி முதல்ல பருவம் வாரியாக திருப்புதல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அடுத்து ஸ்டாண்டர்டு, சரிங்களா, ஸ்டாண்டர்டு வாரியா அடுத்து திருப்புதல் நம்ம கொடுக்குறோம். பருவம் வாரியாக அடுத்து சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு டைம் வைஸா. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்.
சரிங்களா? மூன்றாவதாக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா முழு தேர்வு. ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன செய்யறோம், தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்னு சொல்லி ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி நாம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட இந்த திருப்புதல் தேர்வு மூன்று பகுதிகளாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இது Tamil, English, maths, science, social எல்லாமே இணைத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்புதல் பகுதியில பதினெட்டாயிரம் கொஸ்டினுக்கு மேற்பட்டது. இந்த ஒன் மந்த்ல நீங்க இதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம், உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது டிஎன்டிஇடி டெட் எக்ஸாம் சொல்லுவோம், டிஎன்டிஇடி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பேப்பர், செகண்ட் ஃபர்ஸ்ட் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் பேப்பர் முடிஞ்சது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல செகண்ட் பேப்பர். ஸோ இந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர்ல பன்னிரெண்டு தேர்வுகள், செகண்ட் பேப்பர்ல தமிழ் மேஜர்ல இருக்கக்கூடியவங்க சோசியல எடுத்து எழுதுவோம் இல்லையா, அந்த சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் அதுல பதிமூணு செட்டு கொஸ்டின், சோசியல்ல பன்னெண்டு செட்டு கொஸ்டின், டோட்டலா முப்பத்தி ஏழு செட்டு. இந்த முப்பத்தி ஏழு செட்டுமே ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட மூன்று தொகுதிகளை உடையது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒரு தொகுதி, செகண்ட் பேப்பர்ல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ஒரு தொகுதி, சோசியல் ஒரு தொகுதின்னு மூன்று தொகுதிகள். இந்த மூன்றையுமே நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். டிஆர்பியோட பேட்டர்ன்ல கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, எந்த சப்ஜெக்ட் கேட்டிருக்காங்க, எந்த டாபிக் கேட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு ஒரு டெட் எக்ஸாம்ல இந்த அளவுக்கு வினாக்கள் கேட்கும்போது நியமன தேர்வுல எந்த அளவுக்கு இருக்கும், எல்லாத்திற்கும் தகுந்தாற்போல் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக முழு மாதிரி தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட். உங்களுக்கு Tamil, English, maths, science, social, so இந்த அஞ்சு சப்ஜெக்டையுமே சேர்த்து முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஷெடியூல் கொடுத்து நம்ம என்ன செய்யறோம், கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முப்பத்தோரு ஃபுல் மாடல் டெஸ்ட் இந்த மந்தோட முடிஞ்சிரும். அப்ப முப்பத்தோரு தேர்வுகள் நீங்க ஃபுல்லா எழுதும் பொழுது இதுவுமே உங்களுக்கு அந்த பேட்டர்ன்ல தான் ஃபர்ஸ்ட் டேர்ம் வைஸா கொடுத்துருப்போம், அடுத்து ஸ்டாண்டர்டு வைஸ், அடுத்து இரண்டு ஸ்டாண்டர்டை இணைத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ அந்த பேட்டர்ன்ல இருக்கு. இப்ப Term one, term two, term three அப்படி கொடுத்துருப்போம். அடுத்து சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து அப்படி கொடுத்துருப்போம். Sixth to eighth, ninth to tenth கொடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் சொல்லி ஸோ நாலு பேட்டர்ன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்வானது உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை நீங்க எதிர்கொள்ளும் போது முப்பத்தி ஒரு டெஸ்ட் நீங்க எதிர்கொள்ளும் பொழுது உங்களுக்கான தவறுகள் என்னங்கிறத நீங்க குறைத்து முழு மாதிரி தேர்வுல உங்களுடைய மதிப்பெண் என்ன இருக்குது, இனி இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன வாய்ப்பு, எதுல நம்ம தவறு பண்றோம், எந்த சப்ஜெக்ட்ல வீக்கா இருக்கோம், அதை தெரிந்து இந்த ஒன் மந்த்ல நீங்க பிராக்டிஸ் எடுப்பதற்கான ஒரு வழிமுறையானது இங்க என்ன செய்யப்படும், உருவாக்கி கொடுக்கப்படும். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு மாத காலத்துல திருப்புதல் தேர்வுக்கான வினா விடையாக இருக்கட்டும், முந்தைய ஆண்டு வினா விடை கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், இல்ல ஃபுல் மாடல் டெஸ்ட் முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வுகளா இருக்கட்டும், ஸோ இதுல எது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், எனக்கு எது தேவைங்கிறத பயன்படுத்திக்கோங்க. இந்த முப்பது நாட்கள் ஒரு மாத காலம் என்பது உங்களுக்கான அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய நாள். இதை நீங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனோட கொண்டு போறீங்களோ உங்களுடைய பணி உறுதி செய்யப்படும். ஆகவே இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்துக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கான அரசு பணியை பெற வேண்டும் என்பதற்காக சுபிக்குழுவில் வழங்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் முழுமையாக பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.